Hi friends, welcome back to Behind Secrets. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியாவில் நாக்கை அறுத்து முத்தம் கொடுக்கும் வினோதமான சடங்கு இது எதுக்குன்னு இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உலகின் ஒவ்வொரு பகுதியிலுமே ஒவ்வொரு விதமான சடங்குகள் அந்த பகுதிக்கு ஏற்றவாறு இருக்கும். அதில் சில சடங்குகள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் இருந்தாலும் இன்னும் சில சடங்குகளை பார்க்கும்போது அவை மூட நம்பிக்கையின் உச்சகட்டமாகத்தான் தெரியும். அந்த வகையில் மலேசியாவில் ஒரு வினோதமான சடங்கு முறை பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அது என்னவெனில், மலேசிய shaman ஒருவர் குழந்தைகளுக்கு ரத்த முத்தம் கொடுக்கும் சடங்கின் காரணமாக அவர் குழந்தை துஷ்பிரயோக குற்றச்சாட்டுக்களை எதிர்கொண்டுள்ளார். மலேசியாவில் லின் என்ற குடும்ப பெயரை கொண்டவர்தான் shaman. Shaman என்றால் நம் ஊரில் சாமியார் என்பார்கள். இந்த லின் என்ற சாமியார் மலேசியாவின் மேற்கு கடற்கரையில் உள்ள சிலாங்கூரில் உள்ள கிளாங்கில் இருக்கும் ஒரு கோவிலில் இந்த சடங்கை நடத்தினார். இந்த சடங்கின் போது அந்த சாமியார் தனது நாக்கை அறுத்து பின்பு குழந்தைகளுக்கு முத்தம் கொடுப்பார். இந்த சடங்கினால் குழந்தைகளின் நோய் குணப்படுவதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட சடங்கை இந்த சாமியார் இதுவரை பல குழந்தைகளுக்கு செய்துள்ளார். இப்படிப்பட்ட சடங்கின் போட்டோக்களை கோயிலானது அதனுடைய ஃபேஸ்புக் பக்கத்தில் வெளியிட்டதும் அந்த போட்டோக்கள் இணையத்தில் வைரலாக பரவி பெரிய சர்ச்சையே ஏற்படுத்திவிட்டது. இதை பார்த்த பலர் மூட நம்பிக்கையின் உச்சக்கட்டத்தில் குழந்தைகளை கோவிலுக்கு அழைத்துச் சென்ற பெற்றோரையுமே விமர்சித்து வருகிறார்கள். இன்னும் சிலர் அந்த சாமியார் குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றம் சாட்டுகிறார்கள். இப்படியான நடத்தை முற்றிலும் சுகாதாரமற்றது என்றுமே கண்டனமும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதை அறிந்த மலேசியாவின் தாவோயிஸ்ட் காங் சங்கங்களின் கூட்டமைப்பின் தலைவர் சென் இப்படியான சடங்கிற்கு கடுமையான எதிர்ப்பையும் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த நடைமுறையை தடுக்க ஒரு குழுவை ஏற்பாடு செய்வதாகவும் அறிவித்துள்ளார். இந்த சடங்கு குறித்து சென் சீன மொழி ஊடகம் ஒன்றிடம் கூறியதாவது, இந்த இரத்த முத்த சடங்கின் போது குழந்தைகளின் கைகளும் கால்களும் கட்டுப்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. மேலும் இதை மேற்கொள்ள குழந்தைகள் விருப்பமில்லாமல் கட்டாயப்படுத்தப்படுவதாகவும் தெரிகிறது. பெற்றோர்கள் இப்படியான சிகிச்சைகள் மற்றும் அதிகப்படியான மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக குழந்தைகளை கட்டாயப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். இது குறித்து லின்னிடம் விசாரித்த போது லின் தனது செயல்களை பாதுகாக்க முயன்றார். அவரது நோக்கம் உதவுவது மட்டுமே, தீங்கிழைக்க அல்ல என்று வலு வலியுறுத்தியதாக சொல்கிறார். மேலும் ஒரு தெய்வீக தலையீட்டாலேயே அவர் வழிநடத்தப்பட்டதாகவும் அவர் கூறியதாகவும் சொல்கிறார். இப்படி இரத்த முத்த சடங்கு செய்யும் போது லின் நேரடியாக குழந்தைகளை முத்தமிடவில்லை என்றும் துன்புறுத்துதலாக கருதப்படும் எந்த செயலையும் செய்யவில்லை என்றும் லின் சொல்லியுள்ளார். கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு தொடர்பு ஊடகங்களாக, அதாவது ஷாமன்கள், அதாவது சாமியார்கள் என்று சிலர் நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள். சில சடங்குகளின் போது ஷாமன்கள் அதிக இரத்தப்போக்கு வரை தங்களை காயப்படுத்திக் கொள்கிறார்கள்.
இப்படியான சடங்கு தெய்வத்தை ஈர்ப்பதாகவும் சிலர் நம்புகிறார்கள். இந்த சடங்கு குறித்து சமூக ஊடகங்களில் நெட்டிசன்கள் பலவாறு பதில்களை அளித்தனர். அதில் இந்த சடங்கு குறித்து ஒரு நெட்டிசன், சிகிச்சையானது குழந்தைகளுக்கு தேவையில்லை, பெற்றோர்களுக்குத்தான். அதுவும் மூட நம்பிக்கை கொண்ட பெற்றோர்கள் அடுத்த தலைமுறைக்கு தீங்கு விளைவிக்காமல் இருக்க தலையில் முதலில் பரிசோதிக்க வேண்டும் என்றார். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.